كل حال والصلاة والسلام على نبينا في كل حين. قال الله تعالى في شان حبيب الله: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் நம்மை புனிதமிக்க ஹவுசநாயகத்தை கொண்டாடக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லிஹால். நமக்கு முன்னால் பேசிய மகான்கள், ஹுலஃபாக்கள், சஜாதாக்கள், குறிப்பாக சஜாதா கிப்லா தவ்வலல்லாஹு உம்ரஹு நூரானி ஷா கிப்லா அவருடைய பயான், வாச, நசீஹத் நம்முடைய உள்ளங்களை உருக்கியது. அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸை அவர்களின் பொருட்டால் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. அல்லாஹ் ஹிசாப் இல்லாமல் சுவால் இல்லாமல் ஆக்கி அருள் புரிவானாக. பொதுவாக என்னுடைய ஷேக் நாயகம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு தடவை புரவாச்சேரியிலே ரஃபீக் ஷா சர்க்கார் அவர்கள் மீலாது விழா வைக்கலாம் என்பதாக, யார் யாரை கூப்பிடலாம் என்பதாக பேசும் பொழுது அப்போ சொன்னாங்க, நாயிப ரசூல் இல்லாமல் மீலாது வைக்கக்கூடாது. அதே போல் கௌசுநாயகத்துடைய மஜ்லிஸாக இருக்கட்டும், ஏனைய மஜ்லிஸாக இருக்கட்டும், நாயிப கௌஸ், கௌசுடைய நாயிப் இல்லாமல் வைக்கக்கூடாது என்பதாக ஞாபகப்படுத்துகிறார். அதன் அடிப்படையில் தான் நாகூர் ஷரீஃபில் கூட ஃபைசி நாயகம் வந்தால் தான் கவாலி மஜ்லிஸுக்கு ஹாஜராகுவாங்க, இல்லாவிட்டால் ஜியாரத் பண்ணிட்டு திரும்பிடுவாங்க. கடைசி ஒரு வருஷம் நாகூர் ஷரீஃபில் கவாலி மஜ்லிஸில் ஹாஜரானாங்க. அதுக்கு பிறகு ஊருக்கு வந்துட்டாங்க. அதன் அடிப்படையில் அல்லாஹ் தாலா இந்த மஜ்லிஸை அலங்கரிப்பதற்காக ஃபைசி நாயகத்துடைய பிள்ளைகள் அல்லாஹ் கொண்டு வந்தான். அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். கௌசுநாயகத்தை பற்றி நாம் பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். காரணம், அவருடைய தீனை அவர்கள் கொண்டு வந்த அந்த மாரிஃபாவை நாம் பாழாக்குகின்றோம். சதா அறிந்தும் அறியாதவர்களைப் போல் நாம் நம்முடைய நடத்தைகளை ஆக்கிக் கொள்கிறோம், நம்முடைய குணங்களை மாற்றிக்கொள்கிறோம், நம்முடைய செயல்பாடுகளை ஆக்கிக் கொள்கிறோம்.
மகான்களாக நம்மை மன்னித்தால் அவர்களால் தான் நம்மை மன்னிக்க முடியும். கௌஸை போல் வேறு கௌஸ் இருந்தால் நம்மை மன்னிக்கவே மாட்டார்கள். ஜமாலியை போல் வேறொரு ஷேக் நமக்கு கிடைத்திருந்தால் நம்முடைய பாவங்களை மன்னிக்கவே மாட்டார். அல்லாஹு தாலா கௌஸ் நாயகத்தை அல்லாஹ் நம்முடைய தாதா பீராக அல்லாஹ் தந்து நம்முடைய ரிஃபாத்த தரஜாத் அந்தஸ்து உயர்வதற்கு ஒரு காரணமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிந்து கொண்டே இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். சுருக்கமாக சொல்லி எஜமானுடைய பெயரை இஸ்ம முபாரக்கை நாம் ஜிக்ர் செய்ய இருக்கிறோம். எஜமான் அவர்கள் அல்லாஹு தாலா வலிய ஹாஸாக ஒரு இறை விசேஷமான இறை நேசராக அல்லாஹ் நம்மவர்களுக்கு அல்லாஹ் தந்தான். அவர்கள் செய்யக்கூடிய வேலை என்ன, அவங்க என்ன வேலை செய்கிறாங்க? நம்முடைய எஜமான் அவர்கள் சஜ்ஜாதா கபிலா அவங்களுடைய கராமாத்துகளை சொன்னாங்க. நம்முடைய உள்ளங்களில் அவர்களை பற்றி முஹப்பத் அதிகமாச்சு. இன்னும் நாம் கௌஸை நேசிக்கணும், தஸ்கிரத்தை கௌஸ் கௌஸுடைய பிரஸ்தாபம் நம்முடைய செயல்பாடுகளில் இன்னும் அதிகப்படுத்திக்கணும் என்ற ஆசை நம்முடைய உள்ளங்களில் வந்துச்சு. என்றாலும் அல்லாஹ் தஆலா ரப்பசுல் ஜலால் தனது திருமறையில் சொல்லும் பொழுது விலாயத் என்று சொன்னாவே அதனுடைய மன்ஃபாத் என்ன? அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு வசூலையும் ஒரு மன்ஃபாத் இருக்கு. ரப்பனாமா ஹலக்த ஹாசா பாத்திலா, எதையும் அல்லாஹ் பாத்திலா படைக்கிறான். காஃபிராக இருக்கட்டும், முனாஃபிக்காக இருக்கட்டும், முஷ்ரிக்காக இருக்கட்டும், முர்த்தத்தாக இருக்கட்டும், அது ஜர்ராவாக இருக்கட்டும், அது பர்ராவாக இருக்கட்டும், அணுவாக இருக்கட்டும், எதையும் அல்லாஹு தாலா வீணாக அல்லாஹ் படைக்கிறார். அப்போ எல்லாத்தையும் அல்லாஹு தாலா ஒரு மன்ஃபாத்துடன் தான் அல்லாஹ் படைச்சிருக்கான். அந்த அடிப்படையில் ரோஷா பார்க்க அல்லாஹ் ஏன் உண்டாக்குனா, என்ன காரணம்? அவர்களை பின்பற்றக்கூடிய நாதாக்களை அவுலியாக்களை அல்லாஹ் ஏன் உண்டாக்குனா என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது, அல்லாஹ் வலியுல்லசீன ஆமனு, அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களுக்கு வலியாக இருக்கிறான். யுஹ்ரிஜுஹும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர், அல்லாஹுடைய ஜாத்திலையும் விலாயத்து இருக்கு. நாம் கௌசம் மட்டும்தான் வலி என்பதாக நினைக்கிறோம், ஹாஜையா ஹாஜகான மட்டும்தான் அல்லாஹுடைய அவுலியா என்பதாக நினைக்கிறோம். வலி அவ்வல் முதல் வலி முதல் அவுலியா அல்லாஹ் ரப்ப சொல்கிறார். அவனுடைய விலாயத்துடைய ஃபைசான் தான் எல்லா அவுலியாக்கள்லையும் தெரியும். அதனால் அல்லாஹ் தன்னுடைய விலாயத்தை கொண்டு என்ன மக்களுக்கு மன்ஃபா செய்கிறான்? நுபுவத்தை கொண்டு அல்லாஹு தாலா நம்முடைய ஜாகிர் அல்லாஹ் சுத்தப்படுத்தினான். விலாயத்தை கொண்டு அல்லாஹ் நம்முடைய பாத்தின் அல்லாஹ் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், யுஹ்ரிஜுஹும் மினல் லுலுமாத்தி இலன் நூர், லுலுமாத்துகளை விட்டும் நூரின் பக்கம் அல்லாஹ் அவர்களை வெளியாக்கி கொண்டே இருக்கிறான் என்பதாக.
இப்போ நம்மள என்ன துலுமாத்திற்கு இருள்கள் இருக்குது, நாம் எந்த உலகத்தில் இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்த்தா ஆலமே நாசூத்தில் இருக்கும், இந்த சரீர உலகத்தில் இருக்கும். இந்த உலகத்துக்கு சூஃபியாக்களிடம் என்ன பேருனா துல்மானி உலகம் என்பதாக சொல்வார், இருள் சூழ்ந்த உலகம். அதனால தான் ரூஹ ரூஹு ஆலமே நூர் பிரகாசமான உலகத்தில் குடிக்கொண்டிருந்த ரூஹ ஆத்மாவை இந்த சரீரத்தில் அனுப்புறதுக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டான். போகிறவங்களா அனுமதி கேட்டான், போக மாட்டேன்னு மறுத்துச்சு. அப்போ ரூஹு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சரீரத்தில் போய் தொட்டு பார்த்துட்டு வந்து சொல்லிச்சு, அதாவது காருன் முதலமுல் வைத்தி, ஆதமுடைய வயிறு பகுதி இருக்கே ஒரு இருள் சூழ்ந்த ஒரு வீடு போல இருக்குது, அவனுடைய தலையிலிருந்து கால் வரையும், அங்கே போய் நான் எப்படி குடியிருக்க முடியும் என்பதாக அது இன்கார் செஞ்சிச்சு. அப்பொழுது அல்லாஹு தாலா இஷ்க இலாஹி அடியார்கள் மேலே ஆதம் மேலே இருந்த காதலின் காரணத்தினால் ரூஹுக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டான். யா ரூஹ் ஒரு ரூஹே உதுகுல் கர்ஹா உஹ்ருஜு கர்ஹா, நிர்பந்தமாக உள்ளே போய் தான் ஆகணும், நிர்பந்தமாக வெளியில் வந்து தான் ஆகணும் என்பதாக அல்லாஹ் உத்தரவு போட்டான். அதனால தான் ரூஹு நாலு மாதமானவனை ஊதப்பட்ட பிறகு தாயுடைய வயிற்றை போட்டு உதக்கி, அதே போல் வெளியாகும் போது சக்கராத் ஆள் எடுத்து வெளியாகுது என்பதாக முஹத்திஸீன்கள் நமக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. அதன் அடிப்படையில் ரூஹ் இருக்க ஆலமே நூறில் இருந்துச்சு. இப்போ நாம் ஆலமே துல்மானி துல்மானி உலகத்தில் இருக்கோம். இப்போ இந்த லுல்மானி உலகத்தை விட்டு நம்ம வெளியாகணும், துல்மத்தை விட்டு வெளியாகணும், நூறின் பக்கம் சதா நாம் வெளியாகணும். இதாங்க விலாயத்துடைய வேலை, நம்மளை முனவராக ஆக்கணும். நம்முடைய சூஃபியாக்கள் ஞாபகப்படுத்துவாங்க, ஷேக் என்று சொன்னாவே மருத காமில் என்று சொன்னாவே முரீதுடைய நஃப்ஸை ஒரு தஸ்கியா செய்யணும், முரீதுடைய கல்பா ஒரு தஸ்ஃபியா செய்யணும், முரி முரீதுடைய ரூஹா ஒரு தஜ்லியா செய்யணும், முரீதுடைய சிர்ரா ஒரு தஹ்லியா செய்யணும். முரீத நூறால் அவரை மம்லுவாக தமிழியத்தை நூறு செய், நூறால் நிரப்பும். இப்போ நமக்கு நூறு நிரம்புச்சா? நாம் நூறின் பக்கம் ஆலம நூறின் பக்கம் நாம் நுழைந்தோமா? நுழையாவிட்டால் விலாயத்துடைய அசராத் நம்மிலே வேலை செய்யவில்லை. விலாயத்தை ஒத்துக்கொண்டோம், விலாயத்தை ஏற்றுக்கொண்டோம், ஆனால் விலாயத்து நம்மிலே எந்த ஒரு தாசுரையும் உண்டாக்கவில்லை. இப்போ நம்முடைய கண்ணியத்திற்குரிய சஜ்ஜாதா கபிலா அவர்கள் சொன்னாங்க பார்த்தாங்களா, நான் அல்லாஹு தாலா கௌசுநாயகத்துடைய நாவாக அல்லாஹ் ஆயிட்டான், பிடிக்கும் கையாக ஆயிட்டான், நடக்கும் காலாக ஆயிட்டான் என்பதாக சொன்னாங்க. அதனால தான் அந்த கராமாத்தெல்லாம் வெளியாச்சு என்பதாக சொன்னாங்க. குர்ப நவாஃபிதை பற்றி சொன்னாங்க. சித்திக் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களில் கராமத் கம்மி தான். அவங்க கராமத்தெல்லாம் நிறையா நடக்கலை. உமர் நாயகமாவது அவங்களுடைய சரித்திரங்களில் கராமத்துகள் வந்துச்சு. யா சாரியால் ஜபல் என்பதாக ஆயிரம் கிலோமீட்டருக்கு எல்லாம் அப்பால் உள்ள அந்த சாரியா பார்த்து சொன்னாங்க. மலைக்கு பின்னால் விரோதிகள் மறைஞ்சிருக்கிறாங்க. கஷ்புடைய பார்வை கொண்டு பார்த்து சொன்னாங்க. சித்திக் அக்பர் என்ன சொன்னாங்க? அப்போ சித்திக் அக்பருடைய மக்காமை விட கௌசப்பாக்குடைய மக்காமு தாழ்ந்து போயிடுமா? கௌசப்பாக்குடைய மக்காமு இருந்து போயிடுமா? அதனால தான் சுஃபியாக்கள் சொல்லுவாங்க, கல்லமா யக்தூபு எதுஹரு எதுஹருள் கராமத்து மினல் அக்தாபி. குத்துமார்கள்லேருந்து கராமத்துகள் வெளியாக ரொம்ப சொற்பம். இப்போ கௌசநாயத்து ரொம்ப வெளியாயிடுச்சு. அவர்களால் வெளியாக்குற என்ற ஹைசியத்தில் வெளியாக்குற அல்லாஹ் வெளியாக்கி விட்டான். அது ஏன் வெளியாக்குனா? சித்திக் அக்பரில் ஏன் வெளியாகலை? அபதியத்தில் அவங்க லயிச்சு போனதுனால கராமத்துகள் அவர்களில் வெளியாகலை. இவர்கள் ரப்பியத்தில் மிகைச்சு போனதுனால கராமத்துகள் அதிகமாக வெளியாச்சு என்பதாக சொல்வார். சுலூக்குடைய பாஷையில் சொல்ல போனால் குர்ப ஃபராயில், குர்ப நவாஃபில். சித்திக் அக்பர் குர்ப ஃபராயில் இருந்தாக, கௌசப்பா குர்ப நவாஃபில் இருந்தாக என்பதாக சொல்வார். ஆக நம்முடைய தரீக்கால தனி பாடம் என்றாலும் நாம் கௌசியத்தை கொண்டு என்ன மன்ஃபத்தை அடைஞ்சாகனு நம்மில் உன்னா துல்மாத்தல் வெளியாக. இன்னைக்கு படித்த பைத்தில் கூட மௌலவி ஷரீஃபில் கூட ஓதப்பட்டு போச்சு, அந்த கையுமு ஷரீயா முஹியத்தீன், என்னுடைய ஷரியத்தை நீங்கள் நிலைநாட்டக்கூடியவர்கள் முஹியத்தீனே. நம்முடைய அம்புசுல ஷரியத்து ஃபசாதாகி கிடக்கு, குழம்பி போய் கிடக்கு, அகலாக்க மஸ்மூமா நிரப்பப்பட்டு போய் கிடக்கு, பழிக்கப்பட்ட குணங்கள் நம்மில நிரம்பி கிடக்கு, அஃபால ஃபாசிதா அல்லாஹ் ரசூலுக்கு வருத்தத்தை உண்டாக்கக்கூடிய செயல்கள் நம்மில நிரம்பி கிடக்கு, அல்லாஹ் ரசூலுக்கு வருத்தத்தை உண்டாக்கக்கூடிய பார்வைகள் நம்மில நிரம்பி கிடக்கு, அல்லாஹ் ரசூலுக்கு வருத்தத்தை உண்டாக்கக்கூடிய அகீதாக்கள் நிரம்பி கிடக்கு. இதை சரி செய்யுங்க முஹியத்தீனே என்பதாக சொல்லியார். இது சரியாச்சு, எல்லாமே சரியாகும். இதுக்காகத்தான் நாம் விலாயத்தை புழைக்கிறோம். விலாயத்து இருக்கே, இது உம்மத்துக்கு கிடைச்ச பெரிய ஒரு கிஃப்ட். அது முந்தைய உம்மத்தார்களையும் விலாயத்து இருந்துச்சிங்க, விலாயத்தை முத்தலக்கா இல்லை முந்தைய உம்மத்தார்கள். இந்த உம்மத்தார்கள் மட்டும்தான் அல்லாஹ் தாலா விலாயத்தை முத்தலக்காவை கௌசனாயத்தை கொண்டு அல்லாஹ் தக்சீம் செஞ்சுக்கிட்டே இருக்கான்.
சுலூக்க முகையத அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருக்கான். முந்தைய உம்மத்தார்கள் உள்ள வலிமார்களுக்கு அல்லாஹ் சுலூக்க முகையதை தான் அல்லாஹ் கொடுத்தான். இந்த உம்மத்தார்கள் உள்ள வலிமார்களுக்கு அல்லாஹ் சுலூக்க முத்தலக்கு அல்லாஹ் கொடுத்தான். சுலூக்க முத்தலக்கு என்று சொன்னாவே ஆயிரம் ரக்கா தொழுதால் என்ன நன்மையோ, ஆயிரம் சஜிதா செய்தால் என்ன நன்மையோ, பூரா மலக்குகளும் செய்த இபாதத்துகளை ஒரு வினாடியில் அடிக்கக்கூடிய ஒரு இபாதத் தான் தரீகத் மாரிஃபா. ஜஸ்பத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜஸ்பத்து மின் ஜஸ்பாத்தில் ஹக்கி துவாசி அமல சகலை, மொலாவுடைய தரப்பிலிருந்து வரக்கூடிய ஒரு வகையான ஈர்ப்பு ஜஸ்பாத். இன்சுகள் மனித இனம் ஜின்னாத்துகள் கியாமத் வரை செய்யக்கூடிய வணக்கத்திற்கு அது ஈடாகிவிடும், சமமாகிவிட்டார். ஒரே ஒரு ஈர்ப்பு, ஒரே ஒரு ஜஸ்பாத், அத்தகைய ஜஸ்பாத்தை தரக்கூடிய நம்முடைய சூஃபியாக்கள். அப்படிப்பட்ட அமலை செய்ய வைக்கக்கூடியவர்கள், சுலூக்க முத்தலக்கை செய்ய வைக்கக்கூடியவர்கள். ஆகவே கௌசியத்துடைய ஃபைசானை நாம் பெற்றாக வலிமாவுடைய நிஸ்பத்தை கொண்டு கௌஸ் நமக்காக வேண்டி என்ன உதவி செய்கிறார்? குந்த அதாவது கும் லஹீரன் அலல் ஆதா, விரோதிகள் விஷயத்தில் எனக்கு உதவியாக கௌசே வைத்து படிக்கப்பட்டு போச்சு. நமக்குள்ள விரோதி என்னங்க? மாமனா மச்சானா அண்ணனா தம்பியா? ஆதா அதுவிக்க நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. உன்னுடைய விரோதிகள் மிக பகிரங்கமான விரோதி, மிகப்பெரிய விரோதி உன்னுடைய நஃப்சு தான் என்பதாக சொல்லிட்டாங்க. ஷைத்தான் என்பதாக சொல்லிட்டாங்க. அதனால் நஃப்சு ஷைத்தானை நம்ம தோத்துக்கிட்டே இருக்கிறோம். கௌசுநாயகத்துடைய மதத்தை கொண்டு நஃப்சு ஷைத்தான்ட்ட நாம் ஃபாயிஸ் ஆகணும், வெற்றி பண்ணு, அதை நாம் அவங்கள்ட்ட கேட்கணும். இந்த இரவில் குறைந்தபட்சம் ஒவ்வொரு முரீதும் விலாயத்தில் ஒரு ஹிஸ்ஸாவை நாம் கேட்டாகணும். விலாயத்தை தேடுறது ஒவ்வொரு மனிதன் மீதும் கடமை, கட்டாய கடமை, வாஜிப் என்பதாக சொல்வாங்க. விலாயத்தை ஒரு மனிதன் தேடாமல் மூத்தாகிவிட்டால் அவன் ஃபாசிக் ஃபாஜிராக அவன் ஆகுவான் என்பதாக சூஃபியாக்கள் சொல்கிறாங்க. கௌசுநாயகத்துடைய சரித்திரத்தில் ஞாபகப்படுத்தப்படுது. எவ்வளோ பெரிய மகானாக இருந்தாலும் சரி, ஆலிமாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கௌசுநாயகம் மனாமில் பார்க்குறாங்க. ஒரு இரவில் அஹமத் பின் ஹம்பல் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு நிற்கிறாங்க, வயோதிக சூரத்தில் தள்ளாடிட்டு நிற்கிறாங்க. அஹமத் பின் ஹம்பல் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாட்ட சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்கள் பேரப்புள்ள கௌசுநாயகம் என்னை பிடிக்க சொல்லுங்கள், நான் உழுவுற மாதிரி இருக்கிறேன், நான் தடுமாறுறேன், உங்கள் பேரப்புள்ளைய சொல்லி பிடிக்க சொல்லுங்கள், என்னை காப்பாற்ற சொல்லுங்கள் என்பதாக அஹமது பின் ஹம்பல் ரசூலுல்லாட்ட ஷிகாயிஸ்றாங்க.
அவங்க என்னை பிடிக்கிறா, கீழே விழுந்துருவேன் என்பதாக சொல்கிறாங்க. மறுநாள் ஏந்திருக்கிறாங்க. அன்றைய ஃபஜர் ஹம்பலி மஸ்ஹபின் அடிப்படையில் தொழுகிறாங்க. அதற்கு முன்னால் ஷாஃபி மஸ்ஹபின் அடிப்படையில் தொழுதாக. அந்த மனாமுக்கு பிறகுதான் ஹம்பலி மஸ்ஹபின் அடிப்படையில் அவர்கள் தொழுதாங்க. இப்போ மனாமில் என்ன சொன்னாங்க? ஏ கௌசநாயகம் ஹம்பலி மஸ்ஹபை பின்பற்றக்கூடிய மிக சொற்பமானவர்கள் தான் இருந்தாங்க. கௌசியத் கௌசே பார்க்குறது எல்லாம் மட்டும் ஹம்பலி மஸ்ஹபில் தாகிலால அது நாம் நமூது இல்லாமல் போயிடும். கௌச பார்க்க அல்லாஹ் அந்த மஸ்ஹபில் நுழைக்க வச்சு அல்லாஹ் மஸ்ஹபை அலாவாக உயர்ந்த அந்தஸ்தில் அல்லாஹ் கொண்டு சென்றார் என்பதாக அவங்க சரித்திரத்தில் எழுதுறாங்க. ஆகவே பெரும் பெரும் நாதாக்கள் எல்லாம் முன்னோர்களும் பின்னோர்களும் இதுவரையும் வந்த வலிமார்களும் இனிமேல் வரக்கூடிய வலிமார்களும் சதா அவர்கள் பக்கம் முஹ்தாஜாக இருக்கிறாங்க அவருடைய ஃபைசானுக்காக. அதனால் நாமும் அவருடைய ஃபைசானை பெறுவதற்காக இல்மி ஃபைசானி, ஹாலி ஃபைசானி, காலி ஃபைசானி, அகீதத்தி ஃபைசானி நாம் பெறுவதற்காக நாம் சதா முஹ்தாஜாக இருக்க வேண்டும். அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆக சொல்கிறாங்க, ஷேഖுடைய மறைவுக்கு பிறகு இல்மு கிடைக்கலாம் கிடைக்காமல் இருக்கலாம் முரீதுக்கு. ஆனால் ஷேഖுடைய மசாருக்கு வருவதின் நோக்கம் தரக்கே ஹாலாத், அவருடைய ஹாலை உயர்த்தி கொள்வதற்காக வந்து போக வேண்டும் என்பதாக அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க. அதனால் கௌச பார்க்க நாமும் கொண்டாடுறோம், அவர்களை ஜியாரத் செய்கிறோம். அங்கிருந்து ஜியாரத் செய்தாலும் சரி, இங்கே இருந்து ஜியாரத் செய்தாலும் சரி, நம்முடைய ஹால் தரக்கியாத்தில் போகணும், முன்னேற்றத்தில் போகணும், இருந்த மாதிரி இருக்கக்கூடாது. நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆபித் வணக்கம் செய்யக்கூடிய ஒரு எழுபது வருஷமாக இருந்தாலும் சரி, ஒரே லொஹரை தான் தொழுவார், ஒரே ஃபஜ்ரை தான் தொழுவார், ஒரே அசரை தான் தொழுவார். ஆனால் ஆரிஃப், அல்லாஹ்வை அறிந்த மகான், மாரிஃபாவை பெற்ற மகான், ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஃபஜ்ரை தொழுவார், புதிய புதிய இஷாவை தொழுவார், ஒவ்வொரு நாளும் புதிய புதிய இன்பத்தில் அவர் ஜொலிப்பார் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதனால் நம்முடைய அமால்கள்லாம் பழசா கிடக்கு, நம்முடைய அக்வால்கள்லாம் பழசா போச்சு, நம்முடைய அஃபால்கள் செயல்பாடுகள் எல்லாம் பழசா போச்சு, எதிலும் இன்பம் இல்லாமல் போச்சு, லஸ்ஸாத்கள் இல்லாமல் போச்சு. அந்த லஸ்ஸத்துகளை அவங்கள்ட்ட நாம் வாங்கியாகணும். ஆகவே அவர்களிடம் நாம் முத்துவஜியாகி அவர்களை அழைத்து நாம் நம்முடைய ஹாஜாத்துகளை, துன்யவி ஹாஜாத்துகளாக இருக்கட்டும், உஹ்ரவி ஹாஜாத்துகளாக இருக்கட்டும், மௌலவி ஹாஜாத்துகளாக இருக்கட்டும், அல்லாஹ் சம்பந்தப்பட்ட தேவைகளாக இருக்கட்டும். மௌலா சம்பந்தப்பட்ட தேவைன்னா ஹுர்பு ஷுஹூது வசலே முராகபா முஷாஹதா இஸ்ஹரால் இல்ம் தவஜுப ஹக் தவஜுப சிஃபாத் ஹக் தவஜுப உஜூத ஹக், இதை நாம் கேட்டாகணும்.
இந்த மௌலவி தேவைகள், உஹ்ரவி தேவைகள், ஆகிரத்துடைய தேவைகள், இந்த துனியாவுடைய தேவைகளை நாம் கேட்கணும். அவர்கள்ட்ட கேட்டு நாம் வாங்கணும். நமக்கு முன்னால் ஹுசூர் ஷா கிப்லா தவல்லல்லாஹு உம்ரஹு அவங்க வாழ்க்கையில் பெற்ற பயன்களை நமக்கு ஞாபகப்படுத்தினாங்க, தஜ்ருபாவை நமக்கு சொல்லி காட்டினாங்க. அதை கொண்டு அவர்கள் அவர்கள் அடைந்த இன்பத்தை நமக்கு சொல்லி காட்டினாங்க. அம்மா பி நாமத்து ரப்பிக்கு ஹதீஸ் என்ற அடிப்படையில். அதனால் அவருடைய தொடர்பை நாம் வளர்த்துக்கணும், அவர்களுக்கு நமக்கு மத்தியில் உண்டான நிஸ்பத்துகளை அதிகப்படுத்திக்கணும். குறிப்பாக உண்மை காதிரியாக, உண்மை சிஷ்டியாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஹால் நம்முடைய ஹாலாக ஆகணும், அவருடைய நசர் நம்முடைய நசராக ஆகணும், அவருடைய ஹயால் நம்முடைய ஹயாலாக ஆகணும். வல்ல அல்லாஹ் நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய பார்வைகளையும் நம்முடைய செயல்பாடுகளையும் நம்முடைய குணங்களையும் அல்லாஹு தாலா கௌச பார்க்கக்கூடிய குணமாக அல்லாஹ் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.